வணக்கம். ஒரு தீப்பொறி பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். உங்களோடு இணைந்திருக்கும் நான் சகாயதவன் ஹேமதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கான காரணம் வெளியானது. நிட்டம்புவ போலீஸ் பிரிவில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு இருவர் படுகாயம். நீர்கொழும்பில் வர்த்தகர் மீது துப்பாக்கி பிரயோகம். உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாக சீனா சாதனை.
தொடர்பான உள்நாட்டுச் செய்திகள். அழகு கலையில் ஈடுபடும் இளைஞர் யுவதிகளை ஒன்றிணைத்து அவர்களுக்கான நவீன பயிற்சிகள் மற்றும் அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் நிகழ்வொன்று மட்டக்களப்பில் நடைபெற்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள அழகு கலையில் ஈடுபடும் இளைஞர் யுவதிகளை ஒன்றிணைத்து அவர்களுக்கான நவீன பயிற்சிகள் மற்றும் அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையிலான நிகழ்வு மட்டக்களப்பில் நடைபெற்றது. அழகுக்கலை தொடர்பான சிறந்த கட்டமைப்பினை ஏற்படுத்தவும் முயற்சியாளர்களை இணைத்துக் கொண்டு அவர்களுக்கான வழிகாட்டல்களை ஏற்படுத்தி அவர்களுக்கான பாதைகளை ஏற்படுத்தும் வகையில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைத்தொழில் அபிவிருத்தி சபையும் அபெக்ஸ் கம்பஸ் நிறுவனமும் இணைந்து இந்த நிகழ்வினை மட்டக்களப்பு கல்லடியில் உள்ள தனியார் விடுதியில் ஏற்பாடு செய்திருந்தனர். தொழில் முயற்சியாளர்களை இணைத்து அவர்களுக்கான சிறந்த வழிகாட்டல்களை உருவாக்கி அவர்களின் வருமானத்தினை அதிகரித்து வாழ்க்கை தரத்தினை உயர்த்துவதனூடாக சிறந்த தொழில் முயற்சியாளர்களை உருவாக்குவதன் மூலமாக தேசிய ரீதியாக நாட்டிற்கு பங்களிப்பு செய்வதன் உயரிய நோக்கத்தினை அடிப்படையாக கொண்டு இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கைத்தொழில் அபிவிருத்தி சபையின் மாவட்ட உத்தியோகஸ்தர் என் கோகுலதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட செயலக மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி சுதர்ஷினி ஸ்ரீகாந்த் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். கைத்தொழில் அபிவிருத்தி சபையின் பணிப்பாளர் திசாநாயக்க, அபேக்ஸ் கம்பஸ் பணிப்பாளர், சபை உறுப்பினர்கள், ஆசிஃபென்சி நிறுவனத்தின் தலைவர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வின் போது இளைஞர் யுவதிகளினை தேசிய ரீதியில் ஒருங்கிணைத்து அவர்களின் முயற்சியாண்மைக்கு உதவும் வகையில் ஜென்னொன்றியம் ஒன்றும் இதன்போது அதிதிகளினால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இதன்போது அழகுக்கலையில் இருபது வருடங்களுக்கு மேல் பணியாற்றி வரும் அழகுக்கலை நிபுணர்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் அழகுக்கலையில் பணியாற்றுவோரின் அழகுக்கலை கண்காட்சியும் நடைபெற்றது. அதன்போது நவீன அழகுக்கலை தொடர்பிலான பயிற்சி வகுப்புகளும் இதன்போது நடத்தப்பட்டதுடன் அதிதிகளும் கௌரவிக்கப்பட்டனர்.
கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கான காரணம் வெளியானது.
புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் படுகொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் உடல் தற்போது பொரளையில் உள்ள தனியார் மலர் சாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கெசல்பத்தர பத்மேவின் தந்தையின் கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் இலக்கம் ஐந்தாம் அறையில் சஞ்சீவகுமார சமரரத்ன எனப்படும் கனேமுல்ல சஞ்சீவ கடந்த பத்தொன்பதாம் திகதி சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். கொலையை செய்த துப்பாக்கிதாரி அதே நாளில் புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து தப்பிச் செல்லும் போது கைது செய்யப்பட்டார். அவர் தப்பி செல்ல பயன்படுத்திய வேனின் சாரதியும் இதன்போது கைது செய்யப்பட்ட நிலையில் குறித்த வேனில் போலி இலக்க தகடுகள் பயன்படுத்தப்பட்டதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விசாரணையின் போது துப்பாக்கிதாரி தானும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை கொண்டு வந்த பெண்ணும் கடந்த பதினேழாம் திகதி கடுவெலவில் உள்ள ஒரு விடுதிக்கு சென்றதாக தெரிவித்துள்ளார். அங்கு காரில் வந்த ஒருவர் துப்பாக்கிதாரிக்கும் குறித்த பெண்ணுக்கும் பொதியொன்றை கொடுத்துவிட்டு சென்றுள்ளார். துப்பாக்கிதாரி அணிந்திருந்த சட்டத்தரணி உடை உட்பட பல பொருட்கள் பொதியில் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை நடந்த அன்று காலையில் பொதியை கொடுத்த நபரால் துப்பாக்கிதாரியும் குறித்த பெண்ணும் ஹொண்டா பீச்சில் புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். அதன்படி கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் துப்பாக்கிதாரிகளை ஏற்றி சென்ற வாகனத்தை கைப்பற்றினர். கொலைக்கு முன்னும் பின்னும் அந்த பெண்ணுடன் தொடர்பில் இருந்த நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நிட்டம்புவ போலீஸ் பிரிவில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட இருவர் படுகாயமடைந்துள்ளனர். நிட்டம்புவ போலீஸ் பிரிவில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு இருவர் படுகாயமடைந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த இருவரும் சிகிச்சைக்காக பத்துப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் நிட்டம்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீர்கொழும்பில் வர்த்தகர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
நீர்கொழும்பு பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனந்தெரியாத இருவர் விற்பனை நிலையம் ஒன்றின் உரிமையாளரை சுட்டுக் கொலை செய்ய முயன்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. சமிந்த ஹேவத்மிரிஸ் அந்தனி என்பவரின் மூத்த மகனை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூட்டு முயற்சி இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறு இருப்பினும் துப்பாக்கிதாரிகளிடமிருந்த துப்பாக்கி செயலிழந்ததினால் சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். படுகொலை செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலை சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ என்பவரின் உதவியாளர் ஒருவர் குறித்த விற்பனை நிலையத்தின் உரிமையாளரிடம் கப்பம் கோரியுள்ளதாகவும் அவர் அதனை தர மறுத்ததால் இந்த கொலை முயற்சி இடம்பெற்றுள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
தொடர்பான வெளிநாட்டுச் செய்திகள். உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாக சீனா சாதனை படைத்துள்ளது.
உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடு என்ற சாதனையை சீனா படைத்துள்ளது. கடந்த வருடம் இரண்டாவது இடத்திலிருந்த பிரித்தானியாவை பின்தள்ளி இச்சாதனையை பதிவு செய்துள்ளது. பிராண்ட் பினான்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆறாவது முறையாக வெளியிட்டுள்ள உலக மின்சக்தி சுட்டன் அறிக்கையில் இந்த விடயம் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் கருதப்பட்ட எட்டு அடிப்படை காரணிகளில் ஆறு மற்றும் அளவிடப்பட்ட மூன்று பண்புகளில் இரண்டில் சீனா குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பதிவு செய்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தரப்படுத்தலில் அமெரிக்கா முதலிடத்தை பிடித்துள்ளது. பிரித்தானியா, ஜப்பான், ஜேர்மனி போன்ற நாடுகள் முறையே மூன்றாம், நான்காம், ஐந்தாம் இடங்களை பதிவு செய்துள்ளன.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் ஒரு தீப்பொறி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.